ஒரு வருட கால அளவுக்கு மாதிரி ஜக்காத்து கொடுக்கணுமா? ஒரு வருட கால அளவுக்கு மாதிரி ஜக்காத்து கொடுக்கணுமா? அநேகமா ஒரு என்ன கேட்பாங்கன்னு நான் நினைக்கிறேன்னா, ஒரு வருஷ காலம் என் கையில ஒரு பணம் இருந்தா தான் ஜக்காத்து கொடுக்கணும்னு சில பேர் சொல்றாங்க. ஒருவேளை அதை சொன்னா அதுவும் தப்பு. இன்னைக்கு எனக்கு வந்துருச்சுன்னா இன்னைக்கு எனக்கு ஜக்காத்து கடமை ஆயிடுச்சு. இன்னைக்கு நான் ஒரு பத்தாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறேன், பத்தாயிரத்துக்கு நான் ஜக்காத்து கொடுத்தாங்க. அது எனக்கு ஒரு மாசம் இருந்தாலும் சரி, ஒரு வாரம் இருந்தாலும் சரி, ஒரு நாள் இருந்தாலும் சரி, காலையில வந்துச்சு சாயங்காலம் செலவழிச்சிட்டேன், கையில பத்தாயிரம் இல்லை, ஆனா நீங்க ஜக்காத்து கொடுக்க வேண்டிய பத்தாயிரம் ரூபாய் செலவழிச்சு இல்லையே, ஜக்காத்தை கொடுத்துட்டு நீ இல்லாம ஆக்க வேண்டியதானே, அதுக்கு முன்னாடி எதுக்கு இல்லாம ஆக்கினேன்? அப்ப அடுத்த நாளைக்கு சம்பாதிச்சு ஜக்காத்து கொடு. நேற்றுக்கு வந்து பத்தாயிரத்துக்கு இருநூத்தம்பது ரூபாய் நீ கொடுக்கணும். எப்ப கொடுக்க போற? இன்னைக்கு கையில இல்லாட்டி பரவாயில்ல, நாளைக்கு வந்த பிறகு கொடுன்னு சொல்லி கொடுக்கணும். ஒரு வருஷம் சில பேர் இப்படி சொல்றாங்க, ஒரு வருஷம் வெயிட் பண்ணி இருந்து ஒரு வருஷம் வரைக்கும் அந்த பத்தாயிரம் என் கையிலே இருந்துச்சுன்னா நான் ஜக்காத்து கொடுக்கணும்னு சொல்றாங்க. அது சரியில்லை. வந்துச்சுன்னா வந்த உடனே நம்ம மேல ஜக்காத்து கடமையாயிருங்கிறத புரிஞ்சுக்கணும். ஜக்காத்துல ஒரு வருஷம் வரைக்கும் நீங்க வச்சிருந்து அதுக்கு பிறகு ஜக்காத்து கொடுக்க போறேன்னு நீங்க சொன்னீங்கன்னா, ஒருவேளை மவுத் அதை விட முந்தி வந்துருச்சுன்னா வாய்ப்பு இருக்குது. இப்ப நாம இந்த ஜக்காத்து கொடுக்காத குற்றவாளிகளாக அல்லாஹ் முன்னாடி போய் நிற்போம் தானே. அதை பயந்து வந்த உடனே உடனே கொடுத்துருங்க, முடிச்சிருங்கன்ற அறிவுரையை சொல்ல சொல்றாங்க. நல்ல அறிவுரை.